ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா எக்ஸலில் உங்களுக்கு டைட்டானிக் மாடல் நைட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது பாருங்கள், பைப்பிங் வச்சு கான்ட்ராஸ்ட் பைப்பிங் வச்சுருக்கோம். Pure cotton cloth, branded nighty, offer தாங்க ப்ரைஸ். இதுவுமே நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி 5 நைட்டிஸ் 1000 ரூபா மட்டும்தான் ஆஃபரு. நீங்கள் இதில் எந்த நைட்டி வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணலாம். பாருங்கள், நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்து கலர்ஸ் பாருங்கள். பிங்க் கலர் எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. உங்களுக்கு எந்த நைட்டி பிடிச்சிருக்கோ அந்த நைட்டியை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு அடுத்தது
கீழே தடைஞ்சிக்க.
உன்னி வந்து நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு இன்னும் அடுத்து கலரு வெவ்வேறு வந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டைட்டானிக் மாடலு. இந்த மாடலில் இந்த கலர்ஸ் எல்லாம் இருக்குங்க. எல்லாமே 5 பீஸ் எடுத்திங்கன்னா 1000 ரூபா மட்டும்தான். எந்த நைட்டி பிடிச்சிருக்கோ அந்த நைட்டியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் கலந்து கூட எடுத்துக்கலாம். டைட்டானிக் மாடலும் எடுத்துக்கலாம், ஜிப் ஐட்டமும் எடுத்துக்கலாம். எந்த நைட்டி வேணுமோ நீங்கள் கலந்து கூட எடுத்துக்கலாம். எக்ஸ்எல் உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல் சைஸ் வேணும்னா எங்களுடைய அடுத்த வீடியோஸில் இருக்கும், நீங்கள் பாருங்கள். பார்த்து உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த நைட்டியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ இதெல்லாம் டைட்டானிக் மாடல் காமிச்சேன். இதுலேயே அப்படியே எக்ஸ்எல்ல அடுத்து ஜிப் ஐட்டம் காமிக்க போகிறேன். ஜிப் ஐட்டத்தில் பாருங்கள், இதெல்லாம் ஜிப் ஐட்டம் பூரா உங்களுக்கு நெக்கில் வந்து எல்லாம் பைப்பிங் வச்சுருக்கோம். கலர் காம்பினேஷன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எல்லாமே பிராண்டட் நைட்டி தான். எதுவுமே உங்களுக்கு சாயம்லாம் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை, சாயம்லாம் போகாது. குவாலிட்டி நல்லாயிருக்கும். எல்லாமே காட்டன் தான் உங்களுக்கு. 5 பீஸ் 1000 ரூபாய்க்கு எங்கேயுமே நைட்டிஸ் இப்போ கொடுக்க மாட்டாங்க. நாங்களே இது வந்து இந்த ரேட்டுக்கு கொடுக்கல. ஆடி ஆஃபருக்காக ஸ்டாக் ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால் ஆடி ஆஃபருக்காக நாங்கள் போட்டிருக்கோம். எந்த கலர்ஸ் பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கலர் பேட்டர்ன் பாருங்கள், நெக் பேட்டர்ன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எல்லாமே கான்ட்ராஸ்ட் நெக் பேட்டர்ன் தான் ஜிப் ஐட்டத்தில். லேயர் லேயராக இருக்குது டிசைன்ஸ். இதில் எந்த நைட்டி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். டபுள் எக்ஸ்எல் வேணாலும் எடுத்துக்கலாம், எக்ஸ்எல் வேணாலும் எடுத்துக்கலாம். ஜிப் ஐட்டம் எந்த ஐட்டம் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். 5 பீஸ் எடுக்கணும் 1000 ரூபாய்க்கு.
டிசைன்ஸ் எல்லாமே லேட்டஸ்ட்டு மாடல் தான். எல்லாம் உங்களுக்காண்டி ஆடி ஆஃபர் போட்டிருக்கோம். ஓகே, இது எக்ஸல் இதுவும் எக்ஸல் தான் பார்த்துக்கோங்க. இதில் எலாஸ்டிக் டைப்பு. கொஞ்சம் லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா next collection friends, collar nighty. அதே பிராண்டில் உங்களுக்கு வந்து காலர் நைட்டி இருக்குது. XXL size பாருங்கள். காலர் நைட்டி வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது.
இதுவும் 5 நைட்டி 1000 ரூபாய்ங்களா?
இதுவுமே இது 1100 ரூவா வருங்க மேடம் இந்த நைட்டி மட்டும். ஏன்னா இது கொஞ்சம் ரேட் ஜாஸ்தியாக இருக்கும். 100 ரூபா மட்டும் அதிகமாக வருங்க. 5 நைட்டி எடுத்துக்கலாம். இதுலேயே ரெண்டு விதமான ரேட்டில் இருக்குது. உங்களுக்கு எந்த நைட்டி பிடிச்சிருக்குன்னு சொல்லி ஸ்க்ரீன்ஷாட் எடுப்புங்க, நாங்கள் ரேட்டை அனுப்பிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா பிராண்டடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 3XL size, 3 piece 1000 ரூபா. நல்லா ஹைட்டாக இருக்கிறவங்களும் போட்டுக்கலாம். லென்த்து வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் இந்த ஐட்டத்தில் வந்து. இதில் பாருங்கள் colours, Ramar green colour, light blue black, கத்திரிப்பூ colour, black colour. இதில் வந்து ஸ்டாக் முடிஞ்சுங்க.
இது ஸ்டாக் முடிஞ்சுங்களா?
இது எல்லாமே ரொம்ப ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும். 3 பீஸ் இது 1000 ரூபாய்ங்க. பிராண்டட் நைட்டி, ரொம்ப கிளாத் வந்து சாஃப்டாக இருக்கும், நல்லாயிருக்கும், ப்ரீமியமாக இருக்கும். 3 பீஸ் வந்துட்டு உங்களுக்கு இது 1000 ரூபா. 5 பீஸ் தான் இருக்குது. உங்களுக்கு எந்த பீஸ் வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 3XLலையே பாடி வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி நைட்டிஸ். இதுவுமே வந்து 5 பீஸ் 1000 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 300 ரூபா வரைக்கும் சேல் பண்ணிகிட்டு இருந்தோம் இந்த நைட்டி எல்லாமே. இப்போ ரொம்ப கலெக்ஷன் கம்மியாக இருக்கிறதுனால ஆடி ஆஃபர் போட்டிருக்கிறோம். இதுவும் 5 பீஸ் 1000 ரூபா தான். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட். இது வரைக்கும் பேட்ச் ஒர்க் மாதிரி வரும். கீழே ஒரு கலர், மேலே பாட்டத்தில் வந்து இது சுடிதார் கட்டிங் மாதிரி இது வரும், ஆலியா கட்டிங் மாதிரி வரும் இந்த நைட்டிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா. எல்லாமே வந்து உங்களுக்கு இது எல்லாமே 5 பீஸ் 1000 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்குறோம் இந்த கலெக்ஷன் எல்லாமே. உங்களுக்கு எந்த கலர் ஷார்ட் இதில் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் எடுத்துக்கலாம். 5 பீஸ் 1000 ரூபா மட்டுமே. 300 ரூபா வரைக்கும் கொடுத்துட்ருந்தோம் இந்த பீஸ் எல்லாம். ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும். பியூர் காட்டன் கிளாத் தாங்க எல்லாமே. நெக் பேட்டர்ன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
இந்த மாதிரி வேணும் அப்படின்னா இந்த கலர்லாம் ஃபோட்டோஸ் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you friends. பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான நைட்டிஸுங்க, ரொம்ப ரேட்டு கம்மி, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக. பாருங்கள், இந்த நைட்டிலாம் பாருங்கள், 6 நைட்டி 1000 ரூபா. 6 நைட்டி 1000 ரூபாய்க்கு நீங்கள் எங்கேயுமே எடுக்க முடியாது. நம்ம ஏஜே ஃபேஷனில் மட்டும்தான் எடுக்க முடியும். கண்டிப்பாக வந்து இந்த நைட்டிஸ் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். குயிக்காக நைட்டிஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. யார் எடுக்கிறீங்களோ ஃபஸ்ட்டு எடுக்கிறவங்களுக்கு தான் முன்னுரிமை. 6 நைட்டி வெறும் 1000 ரூபா மட்டுமே. பாருங்கள், கலர்ஸ் பாருங்கள், இது எல்லாமே கலர்ஸு, எல்லாமே XXL தான். Cotton nighty, pure cotton nighty, 6 nighty 1000 ரூபா தான் உங்களுக்கு. எல்லாம் எலாஸ்டிக் டைப்பு. எந்த நைட்டி வேணும்னாலும் நீங்கள் இதில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம், ஆர்டர் எடுத்துக்கலாம். கலந்து எடுக்கிறதுனாலும் கலந்து எடுத்துக்கலாம். 6 நைட்டி 1000 ரூபா. இதுலேயே பிர்லு டைப் இருக்குது, அதை கட் பண்ணி பாருங்கள். அதுலேயே வந்து பிர்லு ஐட்டமும் இருக்குது. பிர்லு, ஒரு பிர்லு வச்ச மாதிரி உங்களுக்கு பிர்லு டைப்பும் இருக்குது. இதுலேயும் உங்களுக்கு பிடிச்ச கலரை வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் எடுத்துக்கோங்க. லிமிட்டட் கலர்ஸ் இவ்வளோ தான் இருக்குது கலெக்ஷனே. பிடிச்சிருக்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.